எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை, மூன்று கடிதங்கள். வழக்கம் போல் நல்ல ஒரு த்ரில்லர் கதை மாதிரி நல்ல விவரிப்புகளோட விவரமாக எழுதியிருக்கார். இந்த கதையை அவர் ஹேண்டில் பண்ண விதமே தனக்கு வந்த லெட்டரை ஏதோ போடுற மாதிரி ஆரம்பிச்சிருக்கார். ரொம்ப சுவாரஸ்யமான கதை. அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், சுஜாதா அவர்களின் மூன்று கடிதங்கள். அன்புள்ள திரு சுஜாதா அவர்களுக்கு வணக்கம். இது ஒரு எழுத்தாளருக்கு நான் எழுதும் முதல் கடிதம் என்பதால் முதலில் ஒரு சிறு அறிமுகம். என் பெயர் R Meenakshi Sundaram. C I W A interview முடித்து சென்னையில் ஒரு தனியார் நிறுவ நிறுவனத்தில் அக்கவுண்ட்ஸ் கவனித்துக் கொண்டு வரும் முப்பத்தி மூணு வயது இளைஞன். எனது தந்தை தங்கள் கதைகளை பற்றி நிறைய சொல்லுவார். அவர் பாதுகாத்து வைத்திருந்த நில்லுங்கள் ராஜாவே என்கின்ற கதை தான் நான் படித்த முதல் சுஜாதா கதை. தொடர்ந்து படித்து வந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் தங்களுக்கு கடிதம் எழுத வேண்டும் என்று தோன்றியதில்லை. மீண்டும் மத்தியமர் என்ற பொது தலைப்பின் கீழ் இதுவரை தாங்கள் எழுதிய பதினோரு கதைகளை படிக்கும் வரை சில கதைகள் எனக்கு பிடித்திருந்தன. தாங்கள் மத்தியமர் என்று குறிப்பிடுவது யாரை? அதற்கு தகுதி எனக்கு இருக்கிறதா தெரியவில்லை. மாத வருமானத்தை வருமானத்தால் சொல்லவில்லை. நீங்கள் என்பது தெரிகிறது. ஒருவித மனப்பாங்கைத்தான் குறிப்பிடுகிறீர்கள் குறிப்பிடுகிறீர்கள் என்று நினைக்கிறேன். மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி என்று இங்கிலீஷில் சொல்லுவதற்கு ஈடாக என்று எண்ணுகிறேன். அந்த தகுதியில் நான் ஒரு மிடில் கிளாஸ் கணவன் தான். மனைவியிடம் கோபிக்கும், சண்டை போடும், சந்தோஷமாக பேசும் கணவன், டிவி பார்ப்பதில் ஈடுபாடு உள்ளவன், அறிவுஜீவி பாசாங்குகள் எதுவும் இல்லாதவன், வைரமுத்துவின் வரிகளுக்கு மயங்குகிறவன், பட்டுப்புடவை, பாத்திரம், சௌபாகியா வெட் கிரைண்டர் போட்டிகளில் கலந்து கொள்வேன். நான் இறந்து போனால் எந்த சரித்திரமும் எனக்கு இடம் கொடுக்காது. இப்படிப்பட்டவன் தானே உங்கள் மத்தியமர். விட்டில் பூச்சி போல கொஞ்ச நேரம் பறந்து விட்டு மறைந்து போகின்ற ஒரு அன்டிஸ்டிங்விஷ்ட், எவ்வித சிறப்பும் இல்லாத ஆண்மகன். ஆனால் நான் சரித்திரத்தில் இடம்பெறுமாறு ஒரு காரியம் செய்துவிட்டேன். அதை உங்களிடம் சொல்லி எனக்கு உரிய இடத்தை எடுத்துக்கொள்ளவே, ஏன் பிடுங்கிக் கொள்ளவே இந்த கடிதம். இதை படித்த பின் நீங்கள் என் கதையை எழுத தீர்மானிக்கலாம். எனக்கு சமீப காலத்தில் ஏற்பட்ட ஒரு மெரி ஒரு மிகப்பெரிய, அதை என்னவென்று சொல்வது, அதிர்ச்சி என்பதா, பிரச்சனை, மன உளைச்சல் என்பதா, சங்கடம் என்பதா, அதை நான் சமாளித்து இந்த கடிதத்தின் சமாளித்தது தான் இந்த கடிதத்தின் விஷயம்.
தற்கொலையை நாடும் அளவுக்கு சென்ற அவ்வளவு தீவிரமான விஷயம் அது. பொதுவாக இந்த வகை கடிதங்கள் உங்களுக்கு அவ்வப்போது வரும். இவைகளுக்கு நான் பதில் அளிப்பதில்லை. மற்ற பேரிடன் மற்ற பேரின் மற்ற பேரின் கதை கட்டுக்களை அப்படியே எழுதுவதை நான் விரும்பவில்லை. எனக்கு என் கதை, நான் பார்க்கும் விஷயம், அனுபவிக்கும் சம்பவ சம்பவங்களின் ஒரு வினோத கலவைதான் எழுத விருப்பம். வரிக்கு வரி மற்றொரு கதையை படியெடுக்க எனக்கு பிரியமில்லை என்று நீங்கள் ஒரு முறை எழுதியிருக்கிறீர்கள். பிராக்கெட்டில் நீங்கள் பெரிய பத்திரிகையில் எழுதினது அத்தனையும் படித்திருக்கிறேன். கணையாழி போன்ற பத்திரிகைகளை நான் படிப்பதில்லை. Bracket close. ஆனால் பதில் போடாவிட்டாலும் ஒரு நாள் என்னை பார்க்க வருவீர்கள் என்பது எனக்கு உறுதியாக தெரியும். பீடிகை போதும் என்று எண்ணுகிறேன். இனி ஹிந்து நாளேட்டில் இருபதாம் தேதி மூன்றாம் பக்கத்திலும் தினத்தந்தி, தினகரன், தினமலர், தினமணி போன்றவைகளிலும் முதல் பக்கத்திலும் பரபரப்பாக வெளியான செய்தியை தாங்கள் பார்த்திருப்பீர்கள் பார்த்திருப்பீர்கள் அல்லவா? உமன் கேங் ரேப்ட் என்று ஹிந்து டுடேஸ் என்கேஜ்மெண்ட்ஸ் அருகே வெளிவந்திருந்தது. அந்த சம்பவத்தில் பலாத்காரம் செய்யப்பட்டு மனதிலும் உடலிலும் கலைக்கப்பட்டது என் மனைவி. நீங்கள் இந்த அதிர்ச்சிக்கு தயாராக இல்லை தெரியும். அதற்காகத்தான் பலத்த பீடிகை. ஒரு எழுத்தாளங்கிட்ட வாழ்க்கையை சிக்கல்களுக்கு விடை கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான் என்று நீங்கள் பேட்டியில் சொல்லியிருக்கிறீர்கள். அதனால் உங்களிடம் நான் விடை கேட்கவில்லை. எனக்கு புலப்பட்டு விட்டது. இந்த விடை எனக்கே புலப்பட்டு விட்டது. விஷயம் ரொம்ப சிம்பிள் சார். என் மனைவியை ரெண்டு பேரோ மூணு பேரோ பிராக்கெட்டில் சரியாக சொல்ல மாட்டேன் என்கிறாள். ரவுடிகள் பலாத்காரமே பண்ணிவிட்டார்கள். அவளுடைய ஆஃபீஸ் ஓவர் டைம் பண்ணி கொண்டிருக்கும் போது மிடில் கிளாஸ் மனது இவளை ஏற்றுக்க மறுத்து டைவர்ஸ் வரை போய், அதே சமயம் பாவம் அவ என்ன செய்வான்னு பச்சாதாபமும் மிஞ்சியது. இதுதான் என் தர்ம சங்கடம். நான் ஒன்றும் உத்தம புருஷன் இல்லை. ஒவ்வொரு முறை அவளை பார்க்கிறப்ப அவங்க தொட்ட கண்ணம் தானே இது, அவங்க அணைச்ச உடம்பு தானே இதுன்னு விபரீத எண்ணங்கள் எல்லாம் முதல்ல தோணும். சைக்காட்ரிஸ்ட்டை கூட போய் பார்த்தேன். விஜயராகவன் மாம்பழத்தில் இருக்கார், அவரை பார்த்தேன். அவர் இதை ஒரு விபத்தாக எடுத்துக்கோங்களேன், காரில் அடிபடுறது இல்லையா, ஒரு ஒரு கார் விபத்தில் அடிபட்டால் என்ன செய்வீங்க, அதே மாதிரி எடுத்துக்க எடுத்துக்கோங்கன்னாரு. முடியல.
எப்படி சார்? திருமணம் என்பது பவித்திரமான உறவு, ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற அஸ்திவாரத்தில் அமைந்தது. சிறு வயதிலிருந்தே தேய்ச்சி தேய்ச்சி மனசுக்குள்ள உருவேற்றப்பட்ட எண்ணத்தை ஒரு நாளில் உதறி எரிஞ்சிட முடியுமா? என் ஒய்ஃப் இதை எப்படி எடுத்துக்கிட்டான்னு கேட்பீங்க. மௌனமாக இருந்தால் அதை பற்றி பேச்சு எடுத்த போதெல்லாம் பக்கத்து ரூமில் போய் கதவை சாத்திக்கிடுவா, இல்லை சாயந்தர வேலைகளில் அழுவா. அவ கூட முழுமையாக இந்த விவாதிச்சு விவாதித்து தீர்மானம் காண முடியாத ஒரு நிலையில் இருந்தேன். நடந்ததை கொஞ்சம் விவரமாகவே சொல்கிறேன். உங்களுக்கு ஒன்றும் இதில் சொந்த ஆர்வமோ ஆர்வம் எட்டி பார்க்கின்ற கிறுக்குத்தனமோ இருக்காதுன்னு எண்ணிக்கிட்டு தான் இந்த அந்தரங்க விவரங்களை உங்களுக்கு பிராக்கெட்டில் உங்கள் வாசகர்களுக்கும் சொல்கிறேன். அவள் ஒரு தனியார் மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலை பார்க்குறா. நீங்கள் இதை எழுத எழுதினா பேரை மாற்றி தான் எழுதணும், அதனால் கம்பெனி பேரை குறிப்பிட மாட்டேன். பெரிய கம்பெனி, பம்பாய் பார்சிக்கார ஓனர்ஸ். அவங்க தயாரிக்காத அல்லாத விற்காத பொருள்களே இல்லை. அலமாரியிலிருந்து soap, shampoo, cosmetics, scooter, computer, சமாச்சாரம் அத்தனைங்களை அத்தனையும் விற்கிறார்கள். நிறைய டேர்ன் ஓவர், நல்ல சம்பளம், போனஸ். இவருக்கு இவருக்கு இவங்களுக்கு ஒரு முறை நான் ஆடிட் போகிறப்போ பேச்சுவாக்கில் ஒரு receptionist cum telex operator vacancy இருக்கிறது என்று தெரிஞ்சு என் மனைவியை சும்மா தானே வீட்டில் இருக்கா, குழந்தை இல்லை, அது வரைக்கும் போயிட்டு வான்னு சொன்னேன். இன்டர்வியூவில் போய் வேலையும் கிடச்சிது, சம்பளமும் நல்ல சம்பளம், எளிதான வேலை. ஒரு நாளைக்கு முப்பது தடவை ஸ்மைல் பண்ணணும், அவ்வளோதான்ப்பா. இனிமையாக பேசணும், குரியர் தபால் வந்தால் கையெழுத்து போட்டு வாங்கி வைக்கணும், மூணு நாலு டெலக்ஸ் அனுப்பணும், அப்புறம் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் வரலன்னா மேனேஜருக்கு காப்பி எடுத்து கொடுக்கணும். அதில் தான் வந்தது வினை. வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் மேனேஜர் ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டை ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்து விட்டு போன்னு சொல்லிட்டு போயிருக்கார். அன்னைக்கு பார்த்து பவர் கட்டு, அஞ்சு மணிக்குள்ளே முடிக்க முடியல. கரண்ட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு வேலை முடிஞ்சிட்டு புறப்படுற போது மணி ஏழு. என் மனைவி கொஞ்சம் தளதளன்னு இருப்பா. அடக்கமாக ட்ரெஸ் பண்ணிக்கன்னு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ரிசப்ஷன் டியூட்டியில் கொஞ்சம் பளிச்சுன்னு ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டி இருக்கிறதுன்னு திருத்தாமல் விட்டுட்டேன். அவங்க ஆஃபீஸில் கேஷுவல் லேபருங்க உண்டு, ஸ்திரமான வேலை இல்லாத சின்ன பசங்க, தினக்கூலி. ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ண வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
இவ பேப்பர்களை அடுக்கிக்கிட்டு இருக்கிறப்போ அவள் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு அவளை மறித்து நேர ரெக்கார்ட் ரூமில் தள்ளி கதவை சாத்தி கொண்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவளை பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. மூணாவது ஒருத்தன் இருந்திருக்கானான்னு அதிர்ச்சியில் இவளுக்கு சரியாக தெரியல. வாயை பற்றி மாறு மேலே முழங்கையை வச்சு அழுத்தி உடைகளை உயர்த்தி அதுக்கப்புறம் சொல்ல விருப்பமில்லை. அப்படியே அவளை விட்டுட்டு போயிட்டாங்க. கடிச்சு கீழ்ச்சி எடுத்திருக்கானுங்க. சாரி எல்லாம் ரத்தம். இது நடந்தது ஏழு மணி. இவ போட்ட கூக்குரலில் டிராஃபிக் சத்தத்தில் யாருக்கும் கேட்கல. கேட்டிருந்தாலும் மதிக்கலை. பக்கத்தில் ஒரு குரியர் கம்பெனி, அவங்க மூணு பேர் தபாலை பிரித்து பைகளை கட் கட்டி கொண்டு இருந்தாங்க. அவங்க என்னவோ டிவியில் தான் சப்தம் வருதுன்னு கவனிக்கலை. எட்டு மணி வரை நான் ஆஃபீஸில் இருந்தேன். அவளை என் மோட்டார் சைக்கிளில் பிக்கப் பண்ணிக்கும்படி ஃபோன் பண்ணியிருந்தா. நான் போகிறேன், மேஜையெல்லாம் சிதறி இருக்கு, காப்பிங் மிஷினுடைய டோனர் கொட்டி இருக்கு, ரெக்கார்ட் ரூமிலிருந்து முனகல் கேட்கறது. போய் பார்த்தா பிராக்கெட்டில் சில விவரங்கள் விடப்பட்டிருக்கின்றன. சுஜாதா. முதல்ல லேடி டாக்டர்கிட்ட கூட்டிக்கிட்டு போனேன். அவங்க எதுவும் விபரீ விபரீதமாக நடக்கலைன்னு தான் சொன்னாங்க. கேட்ட கேள்விக்கு எதுக்கும் அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. அந்த டாக்டர் ரொம்ப கோவிச்சுக்கிட்டாங்க. பாதுகாப்பு இல்லாமல் அவளை ஓவர் டைம் பண்ண சொன்ன மேனேஜருக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டாங்க. எனக்கும் என்ன செய்யறது, இந்த மாதிரி சம்பவத்தை எப்படி அணுகிறதுன்னு யோசனையே இல்லை. பிரமிப்பில் தான் இருந்தேன். மனசில் இனிமே என்ன இனிமே என்னங்கிற கேள்வி தான் பெருசாக விஸ்வரூபம் எடுத்தது. அவங்க வந்து அவங்க வந்து என்னை என்னை இவ்வளவுதான் சொல்கிறா. நந்தகுமார்னு மேனேஜர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தார். இதுக்கு பப்ளிசிட்டி இல்லாமல் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். ஆனால் நடந்தது வேற. உலகத்தில் உள்ள அத்தனை பத்திரிகைக்காரங்களும் வந்துட்டாங்க. எங்கேயோ எப்படியோ அவங்க மூக்கில் வைக்கிறது. இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் அவங்களுக்கு அல்வா மாதிரி. அவளை படம் எடுக்காமல் காப்பாற்றுறதுக்குள்ள எனக்கு அப்படியே நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சு. ஒருத்தன் கேமராவை பிடுங்கி ஃபிலிமை பிரித்து போட்டேன். இவங்கெல்லாம் சம்பவத்தில் பரபரப்பு தான் முக்கியம்னு தவிர அதில் இருக்கிற பரிதாபமோ அல்லது எங்களுடைய வாழ்க்கை எப்படி சிதறப்போகிறதுன்னோ உடஞ்சி போக போகிறதுன்னோ வாழ்க்கையை நாங்கள் எப்படி பொறுக்கி ஒட்ட வைக்க போகிறோங்கிறோமோ எதை பற்றியும் கவலை இல்லாமல் பெருசாக ஹெட்லைன்ஸ் நியூஸு போட்டுடுறாங்க. என்னால் எங்களால் முதல்ல செய்ய முடிஞ்சது, கோத்தகிரியில் அவள் அத்தை வீடு இருக்குது, அங்கே போய் லீவு எடுத்துக்கிட்டு பரபரப்பு அடங்கியதும் வந்தோம்.
அந்த பையன்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. என் மனைவியை அடையாளம் காட்ட சொன்னாங்க. நீங்கள் இருள் வரும் நேரம்ல எழுதின மாதிரி எந்த வக்கீலும் எங்களை வந்து தொந்தரவு செய்யலை. போலீஸ் ஸ்டேஷன் போய் அவங்கள தெளிவாக அடையாளம் காட்ட முடிஞ்சது. திரு திருன்னு மூச்சுக்கிட்டு ஒருத்தன் பத்தொம்பது வயசு இருக்கும், மற்றவனுக்கு இருபத்தஞ்சு, இன்னொரு பயலுக்கு மீசை கூட முளைக்கலை. இவங்களுடைய அப்பா அம்மா வந்து நல்லா தானுங்களை வளர்த்தோம் என்று அங்கலாய்த்ததெல்லாம் எங்களுக்கு தற்காலிகமான ஆரவாரங்கள் தான். இந்த சம்பவத்தின் பின்னால் என் மனைவிக்கும் எனக்கும் என்ன உறவு தொடர்வது என்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருந்தது. நடந்ததுக்கு யாரை குற்றம் சொல்றது? விதியையா சமூகத்தையா? எப்படியும் என் மனைவியை குற்றம் சொல்ல முடியவில்லை. இருந்தும் தனி ரூமில் படுத்துக்க விரும்பினேன். அவன் மனசு அதுக்கு என்ன பா பாடுபடுத்தியிருக்கும்னு தெரியாமல் கேனத்தனமாக நடந்துட்டேன். ஆண் என்கின்ற ஈகோ காயம்பட்டு விட்டது. எதற்கெடுத்தாலும் அவன் மேலே எரிஞ்சு விழுந்தேன். பார்த்தா வத்தக்குச்சி மாதிரி இருக்கான். மண்டையில் ஒரு பேப்பர் வெயிட்டையாவது எடுத்து போடுறது, பேப்பரை கத்தி எடுத்து குத்த வேண்டியது தானே, பேன்னு பார்த்துன்னு இருந்தியா, இப்படிலாம் அவகிட்ட பேச ஆரம்பித்தேன். லேடி டாக்டர் இசக்க பிசக எதுவுமே நடக்கலை, சேதம் இல்லாமல் முழங்கால் கொஞ்சம் சிராய்ப்பு, அரைக்குறைய முயற்சி பண்ணியிருக்கானுங்க, ஆளறவன் கெட்டு ஓடி போயிருக்கானுங்க என்று சொன்னாலும் உடல் காயத்தை விட மனக்காயம்தான் அதிகம். துவங்கினது என் உள்மன போராட்டம். அவளுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு பதிலாக அவளை எப்போ அணுகும் போதும் நான் அவளை பார்க்குற பார்வையே வேற மாதிரி ஆயிடுத்து. ஒரு மனசு அவளை டீஸ் பண்ணக்கூடாது, ஆதரவாக அனுசரியாக ஏதாவது பேசணும்னு சொன்னாலும் மற்றொரு நெருப்பு மனசு சந்தர்ப்பம் கிடைச்ச போதெல்லாம் அவளை சீண்டி கொண்டே இருந்தது. அவளுக்கே ஒரு நாள் தாங்காமல், ஆமாம் நான் கலங்கப்பட்டுட்டேன், என்னை பிடிக்கலைன்னா தள்ளி வச்சிருங்க, இல்லை நான் கோத்தகிரிக்கே போகிறேன் எங்கேயாவது என்று சொல்லி புறப்பட்டு போயிட்டா. தனிமையில் இருக்கிறப்போ மனோகர்னு மனோகரன்னு ஒருத்தரை சந்தித்தேன். நிறைய படித்தவர். அவர் கீதை படிக்க சொன்னார். உங்கள் எப்பொழுதும் பெண் புத்தகத்தையும் படித்தேன். அதில் சொல்லியிருக்கிற ஒரு கருத்து என்னை பாதிச்சுது. ஒரு பொண்ணுக்கு மணவரையில் கணவரிடம் நிகழ்வது கூட ஒரு பலாத்காரம்தான். அவளை அரியா சிறுமியிலிருந்து ஒரு மனைவியாக மாற்றும் செயலில் அடிப்படையாக அவள் கன்னிமையை உடைக்கும் ஒரு பலாத்கார நிகழ்ச்சி தான் செய் நிகழத்தான் செய்கிறது. அது மெல்ல மெல்ல நிகழ்வதில்லை. கொடூரமான ஒரு திரை கிழிக்க கிழிக்கப்படும் போது அவள் ஒரு புதிய உலகிற்குள் திணிக்கப்படுகிறாள் என்று எழுதியிருந்தீர்கள். பெண் பெண்மை என்பதன் மேல் ஒரு பச்சாதாபம் தான் ஏற்பட்டது. கீதையில் பல விஷயங்கள் எனக்கு புரியவில்லை.
இருந்தும் நிஷ்காம கர்மா என்கின்ற தத்துவம் மட்டும் எனக்கு ஒருவித நிம்மதியை தந்தது. மிகுந்த சிந்தனைக்கு பிறகு திருவிழா கூட்டத்தில் இடிபடும் போது என் மனைவி மேல் பிறர் பட்டதில்லையா, தொட்டதில்லையா, டாக்டர் தொட்டதில்லையா, தம்பி அவ கசின்ஸ் எல்லாம் தொட்டதில்லையா? மூன்று பேர் அவளை தாக்கினால் அவள் உள்மனத்தின் புனிதம் எந்த விதத்தில் பாதிக்கப்படுகிறது? அவள் அழகு குறைந்து விட்டதா? கண்களில் ஒளி மழுங்கி விட்டதா? சிக்கலான சமூக அமைப்பில் நகர வாழ்க்கைக்கும் நெருக்கடிக்கும் ஏழ்மைக்கும் கொடுக்கும் விலை இது. சம்பவம் திரும்பவும் நிகழாமல் பாதுகாக்க வேண்டும், அவ்வளவுதான். இதனால் அவளுடன் நான் கழித்த அந்த இன்பமான வேலைகளை மொத்தமாக ஒதுக்கிவிட்டு என்னை நானே வருத்திக் கொள்வது விவேகமல்ல, அறியாமை என்று அவளை கோத்தகிரிக்கு போய் திரும்ப அழைத்து ஒரு நீண்ட மௌனமான நடைக்கு பிறகு, போனால் போகிறது, இனிமேல் நான் அதை பற்றி பேசவே மாட்டேன், என் தாய் மேல் ஆணை என்று பெரிதாக சொன்னேன். என்னை மன்னிச்சிடுங்க என்றாள். பைத்தியமே, மன்னிக்க வேண்டியது நீ இல்லை, நான் தான் கிறுக்குத்தனமாக நடந்துக்கிட்டேன் என்றேன். என் மனைவிக்கு நிகழ்ந்தது களங்கமல்ல, ஒரு விபத்து என்ற ஞானோதயம் வரும் வரை நான் ஒரு மத்தியமனாகவே இருந்தேன். இப்பொழுது இதைத்தான் உங்களிடம் கேட்க தோன்றுகிறது. இப்படிக்கு அன்புடன் ஆர் மீனாட்சி சுந்தரம், சென்னை பதினெட்டு பத்து மூணு தொண்ணூற்றி ஏழு என்று தேதி போட்டிருக்கு. இப்போ ரெண்டாவது கடிதம். அன்புள்ள மீனாட்சி சுந்தரம், தங்கள் கடிதம் கிடைத்தது. நிச்சயமாக தாங்கள் செய்த காரியம், தங்கள் மனைவிக்கு நிகழ்ந்த விபத்தை பற்றி தங்களுக்கு ஏற்பட்ட விவேகம் தங்களை மத்தியமர் அல்ல உத்தமர் என்று காட்டுகிறது. எல்லா சாதாரண மனிதர்களிடமும் சில அசாதாரண குணங்கள் எதிர்பாராமல் வெளிப்படுவதை நான் அறிவேன். அவைகளை சிறைப்பிடித்து எழுவது ஒரு எழுத்தாளரின் முக்கியமான பணி என்று கருதுகிறேன். உங்கள் கடிதம் அந்த பணியை எனக்கு மிகவும் தெளிவாக ஆக்கிவிட்டது. தங்கள் கடிதத்தை அப்படியே ஓரிரு காட்டமான வரிகளை மட்டும் நீக்கிவிட்டு பிரசுரிக்க விரும்புகிறேன். தங்களிடமிருந்து ஆட்சேபம் இல்லாத பட்சத்தில் எல்லா கணவர்களுக்கும் ஒரு உதாரண புருஷனாக உங்களை அந்த கடிதம் காட்டுகிறது. அன்புடன் சுஜாதா. இப்போ அந்த மூணாவது கடிதம். திரு சுஜாதா என்கின்ற ரைட்டருக்கு தங்களுடைய கடிதாசி எழுதிய மீனாட்சி சுந்தரத்தின் மனைவி பவித்ரா எழுதி கொள்வது: நீங்கள் என் புருஷனுக்கு எழுதின கடிதம் பார்த்தேன். அதில் அவரை ஓவராக புகழ்ந்திருக்கிறீர்கள். அவர் செய்த காரியம் ஒரு உத்தம புருஷனின் காரியம் என்று எழுதியிருப்பதை படித்தேன்.
அந்த கடுதாசியை பிரசுரிக்கா பிரசுரம் பண்ண பண்ணா மற்ற புருஷர்களுக்கு அது வழிகாட்டியாக இருக்கும்னு எழுதியிருக்கீங்க. மன்னிக்கவும், எனக்கு தமிழ் அவ்வளவாக தெளிவாக வராது. முதல் எட்டு கிளாஸ் நான் கன்னடத்தில் தான் படித்தேன். அப்புறம் தமிழ் அத்தனை அழகாக எழுத வராது. அவர் நல்லா எழுதுவார். என் புருஷனுக்கு என் புருஷன் உங்களுக்கு என்ன எழுதினார் என்று தெரியவில்லை. உங்கள் கடிதம் அகஸ்மாத்தாக அவர் ஜேபியில் இருந்ததை எடுத்து படிக்க நேர்ந்தது. அவருடைய கடிதாசியை பிரசுரம் பண்ணும் பட்சத்தில் என் இந்த கடிதாசியையும் பிரசுரம் பண்ண வேண்டும். அதுவே என் தாழ்மையான வேண்டுகோள். எனக்கு நடந்த விபத்து என்று என்னவோ எழுதியிருக்கிறீர்கள். அவர் என்ன எழுதினாரோ தெரியாது. நடந்தது இதுதான். நான் வெள்ளிக்கிழமை ஆஃபீஸில் ஓட்டி பண்ணும்போது ரெண்டு பேர் என்னை ரேப் பண்ண பார்த்தாங்க. நான் அவங்கள ஆஃபீஸ் குப்பை தொட்டி எடுத்து கவிழ்த்து அடித்து கூறு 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 கூறாக போட்டேன். அவர்களின் சொக்காயை ப்ளவுஸை கிழிக்க முயற்சி பண்ணினாங்க. பக்கத்தில் இருந்த குரியர் கம்பெனிக்காரங்க சத்தம் கேட்டு ஓடி வந்து அவங்கள ஒருத்தனை பிடிச்சாங்க. மற்றவன் ஓடி போயிட்டான். நான் சுதாரித்து கொண்டு ஒரு டம்ளர் தண்ணீர் குடிச்சிட்டு என் புருஷனுக்கு ஃபோன் போட்டு வரவழைத்தேன். அவர் வந்ததும் பூமிக்கும் விட்டத்துக்கும் நமக்கு எகிரினார். கோவப்படும் மேனேஜரை லேடி டாக்டர்கிட்ட காட்டணும், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் என்றெல்லாம் பெருசாக சப்தம் போட்டார். அந்த ராத்திரியே எல்லா பிரஸ்காரங்களையும் கூப்பிட்டு வச்சார். ஃபோட்டோலாம் எடுத்துட்டார். ஒன்றுமே விபரீதமாக நடக்கலைன்னு சொன்னாலும் அவர் கேட்கவே இல்லை. எங்கெல்லாம் தொட்டான், என்னவெல்லாம் செஞ்சான் என்று அசிங்கமாக எல்லாரும் முன்னாலும் கேள்வி கேட்டார். மேனேஜர் நந்தகுமார் வந்ததும் பெருசாக சண்டை போட்டார். எனக்கு அப்பொழுதுதான் சந்தேகம் வந்தது. ஒருவேளை இது எல்லாமே அவர் சூழ்ச்சியாக இருக்குமோ என்று கூட தோணிடுத்து. அவ்வளவு வெறுப்பத்தினார். ஒரு முறை கோபத்தில் கேட்க கூட கேட்டுட்டேன். என்னை டைவர்ஸ் பண்ணணும்னு குதிச்சார். ஏதோ மறு கல்யாணத்துக்கு அடி போடுறாருன்னு நான் எதுவும் பேசாமல் கோத்தகிரிக்கு எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டேன். சின்ன விஷயத்தை போய் இப்படி பெருசுபடுத்திக்கிறாரு என்று எனக்கு புரியவில்லை. அப்புறம் திடீரென்று ஒரு நாள் கோத்தகிரிக்கு வந்தார். வந்து என்னை மன்னிச்சுடு, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, உனக்கு நேர்ந்தது ஒரு விபத்து தான், அதற்காக மனப்பு மனப்பக்குவம் எனக்கு இதுவரை இல்லை. இப்பொழுது கீதை படித்தேன், சுஜாதா புக்ஸ் படித்தேன், தெரிஞ்சு தெளிஞ்சுக்கிட்டேன், திருந்திட்டேன் என்று என்னென்னவோ சமாதானம் சொல்லி வீட்டுக்கு பிடிவாதமாக கூட்டி வந்து இனிமேல் அந்த பேச்சையை எடுக்க மாட்டேன்னு கையில் அடித்து அம்மா படத்து மேலே சத்தியம் பண்ண சொன்னார். மெட்ராஸ் திரும்பினதும் இவருடைய மனசு மானதுக்கு காரணம் புரிஞ்சுது.
எங்கள் ஆஃபீஸ் மேனேஜர் நந்தகுமார் ரொம்ப நல்லவர். அவர் எனது மன வருத்தத்திற்கு நெகிழ்ந்து போய் மேலிடத்துக்கு சிபார் சிபாரிசு பண்ணி பெரிய லெட்டர் போட்டு ஏழு லட்சம் ரூபாய் ex gratia payment for mental agony என்று காம்பன்சேஷன் வாங்கி எங்கள் எம்டி ஆதித்யா தஸ்தூர் கையெழுத்து போட்ட அருமையான ஒரு லெட்டரோட என் பேருக்கும் செக்கும் வாங்கி கொடுத்தார். அதுதான் அவர் மனமாற்றத்திற்கு காரணம். ஆகவே அவருடைய லெட்டரை போடுவதாக இருந்தால் இதையும் போடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிக்கு எம் பவித்ரா. மூன்று கடிதங்கள். என்ன ஒரு சூப்பர் கதை. அவர் என்னத்தையாவது சொல்லணும்னு மனசில் தீர்மானம் பண்ணிட்டா அதுக்கு ஒரு லவ்லி மெத்தடாலஜி அடாப்ட் பண்ணிட்டு இந்த விஷயத்தை அவருக்கு சொல்லணும்னு தனக்கே லெட்டர் வந்த மாதிரி ஒரு அந்த யுக்தியை மனசில் வச்சுட்டு முதல் லெட்டரில் விவரம் கொடுத்துட்டோ அதை பார்த்து அவர் எப்படி அப்படி ரொம்ப அவனை அப்ரிஷியேட் பண்ணி சின்சியராக லெட்டர் போடுறார். அப்புறம் அவங்ககிட்டேருந்து இல்லை இப்படி நடந்த விஷயம் இல்லை இப்படின்னு விவரம் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு லெட்டர் வருதெல்லாம் தான் சுவாரஸ்யமாக கதை கொடுக்கறதுல ஒரு கைதேர்ந்த மன்னன். இதுவும் அந்த மாதிரி ஒரு சேர்ந்த ஒரு கதை தான் மூன்று கடிதங்கள். வழக்கம் போல் நிச்சயமாக இதை நீங்கள் நன்றாக ரசித்து கேட்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.